போகிற எல்லா அத்தனையும் வரும்.
ம்.
இது போக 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 அப்புறம் யோகத்தை தருவாரு,
ம்.
அப்புறம் ஞானத்தை தருவாரு, அப்படியே சூனியத்துல முடிஞ்சிடும்.
ஓ.
சூனியம்னு சொல்றது கூட தப்பு.
ம்.
ஏன்னா சூனியங்கிறதும் வந்து இல்லாத ஒரு பொருள்.
ம்.
இல்லாத ஒரு பொருளை எப்படி சுட்டி காட்ட முடியும்?
ம். சூன்யத்திலயும் ஒரு ஆற்றல் இருக்கதானே சாமி செய்யும்.
சூனியங்கிறது என்ன அர்த்தம் அப்போ?
ஒண்ணு ஒண்ணும் இல்லாத விஷயம் எப்படி சாமி நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ஒண்ணும் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
அதுலயும் ஆற்றல் இருக்குதானே சாமி.
ஒன்றும் இல்லை அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்?
நமக்கு தெரியல, கண்ணுக்கு புலனுக்கு வந்து இருட்டா தெரியறதால நம்ம வந்து அதை சூன்யம்னு சொல்றோம், அவ்வளவுதானே சாமி. இது பருப்பொருளை வச்சு தானே நம்ம பேசுறோம்.
ஆமா, இப்படிதான் வச்சுக்கணும்.
ம். கண்ணுக்கு தெரியறதால வச்சு பேசுறோம். அது சூன்யம்னு இப்படி இருட்ட வந்து அந்த வார்த்தையில குறிக்கிறோம், அவ்வளவுதான் சாமி.
ம் ம்.
அதுக்கு மேல அதுக்கு நம்மளால விளக்கம் சொல்ல முடியல.
நம்ம புலன்களுக்கு எந்த ஃபீடிங்கும் கிடைக்கல, அதை சூனியம்னு சொல்லிடுவோம்.
ஆ ஆ அதான். ம் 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 ம்
ஒரு இருட்டுல இருக்கோம், டார்க்கா இருக்கு, போற இடத்துல ஒரு சின்ன சத்தம் கேட்டுட்டே இருக்கு, அப்ப ஏதோ இருக்குன்னு தோணும்.
ம் ம்
சரி, லேசா ரொம்ப தூரத்துல சின்னதா ஒரே ஒரு ஸ்பார்க் மட்டும் தெரியுது, அப்பவும் ஏதோ இருக்குன்னு தோணும்.
ம் ம் ம்
லேசா மைல்டா ஒரு வாசனை வந்தாலும் ஏதோ சமைக்கிறாங்க, என்னமோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு தோணும்.
ம் ம் ம்
நாம தனியா இல்ல, வேற ஒண்ணு ஒண்ணு இருக்கு அப்படின்னு தோணும்.
ம் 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 ம்
இப்படி அஞ்சு புலன்களுக்கும் ஏதாவது ஒண்ணு கிடைச்சதுன்னா சூனியத்தை சொல்லாது, ஏதோ ஒண்ணு இருக்கு,
ம் ம் சூன்யம் சொல்லாது. ம்
ஏதோ ஒண்ணு இருக்குன்னு சொல்லும். சரி, இந்த அஞ்சு புலன்களுக்கு எதுவும் கிடைக்கல அப்படின்னா வந்து வெளியில ஒண்ணு இல்லை, சூனியம்னு சொல்லணும்.
ம். கிடைக்கல. ம் ம் ம்
அது ஏதாவது இருந்ததுன்னா தன்னை தவிர வேற இன்னொன்னு இருக்குன்னு சொல்லும்.
ம் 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 ம்
சூனியங்கிறது எதுவும் கிடைக்கலன்னா தன்னை தவிர வேற ஒண்ணு இல்லைன்னு சொல்லும்.
ம் ம்
தன்னை தவிர வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னா தான் மட்டும்தான் இருக்கிறேன்னு அர்த்தம்
ம்
இல்லையா?
ம் ஆமா சாமி. ஆ.
சூன்யம் இல்ல, வேற ஏதோ ஒண்ணு கிடைக்குது, ஃபீடிங் ஏதோ ஒண்ணு கிடைக்குது அப்படின்னா தான் இருக்கிற வேற ஒரு பொருள் இருக்கு,
ம் ம்
நான் இருக்கிறேன்னு உலகம் இருக்குன்னு அர்த்தம். உலகத்துல ஏதோ ஒரு பொருள் இருக்கு, உலகங்கிற ஒண்ணு இருக்கு, தேர்ட் பர்சன் ஒண்ணு இருக்கு.
ம் ம் ம்
சூனியங்கிறது எப்ப வரும்னா வெளியில ஒரு பொருளையும் காணாம, அங்க ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லைங்கிறது அப்ப நான் மட்டும் இருக்கிறேன்னு அர்த்தம்.
ம் ம் ஆமா சாமி.
நான் மட்டும் இருக்கிறது பேர் தான் சூன்யம்.
ம் ம் ம். ஓகே.
நான் மட்டும் அப்படிங்கிற அகங்காரம், நானுங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த நானுங்கிறத சொல்றோம். அப்ப முதல்ல அந்த நானுக்கு பதில் வேணும். நான் மட்டும் இருக்கிறேன் அப்படின்னு எப்படி சொல்றீங்க?
ம்.
எங்க இருக்கிறேன்? இது இங்க இருக்க.
இந்த இங்க இருக்கிற உடம்புக்குள்ள அப்படி.
எங்க இருக்க?
உடம்புக்குள்ள சாமி.
அப்ப நீ இருக்க, உடம்புன்னு இன்னொன்னு இருக்கா?
ஆமா, அப்படிதானே சாமி கணக்கு வரும்.
அப்ப நீ எது?
நான்ன்றது
அப்ப நீ எது?
அதுதான் தெரியல சாமி. நான் ம்.
நான் இருந்தாலும் சரி, ஒரு பொருளும் அங்க வெளியில இல்லை.
ம்.
முதல்ல ஒரு பிரபஞ்சம் ஒண்ணு இருக்கு, ஏதோ வாசனை வருது, ஏதோ ஒண்ணு இருக்கு, அப்போ ஏதோ ஒண்ணு இருக்குது அங்க அப்படின்னு சொல்றான்.
ம்.
அப்ப நான் இருக்கிறேன், அங்க ஒரு பொருளும் இருக்கு.
ம். ம்.
ரெண்டாவது, எதுவுமே கிடைக்கல, அங்க எதுவுமே இல்லை, சூன்யம். சூன்யம் தான் இருக்கு வெளியில அப்படிமா, சூன்யம் தான் இருக்கு வெளியில.
ம். ம்.
சரி, இந்த சொல்றவனும் சொல்லப்படும் பொருளும் ரெண்டுமே இல்லைனாலும் ஸ்பேஸ் இருக்கும்
ம். ஆமா. ஆ ஓகே. ஆ.
இல்லையா?
ம்.
சரி, இந்த சொல்றவன் சொல்லப்படும் பொருள் இது அத்தனையும் அடக்கிற ஸ்பேஸுக்கு பேர் இறைவன் வச்சுக்கணும்.
ஆ ஆ அப்படிதான் வச்சிருக்கோம்.
இறைவன் இல்லை, இறைவனுடைய தன்மை மாதிரி.
ஆ. ஆ. சாமி.
இந்த நான்கிறத விட ஸ்பேஸ்னு ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
அந்த ஸ்பேஸ் வந்து எத்தனை, அதனுடைய பவுண்டரி எங்க இருக்குன்னு தெரியாது, தெரியல.
தெரியல. ஆ.
எல்லை இல்லாத வெளி ஒண்ணு கண்டிப்பா இருக்கு.
ம். ம். ம்.
எல்லை இல்லாத வெளி இருக்கு.
ஆ ஓகே. ஆ.
இந்த எல்லை இல்லாத வெளி இறைவன் நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு சிவன் இருக்கிறாருன்னு நம்ப முடியலன்னா அதையாவது நினைச்சுக்கோங்க, எல்லை இல்லாத வெளி.
ம். ஓகே ஓகே. ம். ம்.
அப்ப எல்லை இல்லாத வெளி ஒண்ணு இருக்கு, அதுல நான் இருக்கேன்.
ம். ஓகே.
இப்படிதான் பூமி, நான், நம்ம உடம்பு. இப்ப வரதராஜன் மறந்துட்டா பூமின்னு நினைச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
பூமி நான் இருக்கிறேன், எங்க இருக்கிறேன்னா ஸ்பேஸ்ல மிதந்துட்டு இருக்கேன்.
ம். ம்.
நான் அந்த பூமியை நானே அழிஞ்சு போயிட்டாலும் ஸ்பேஸ் அப்படியே இருக்கும். நான் இருந்த இடம் வந்து காலியாகி எம்டி ஆகி அங்கேயும் ஸ்பேஸ் தான் இருக்குமே ஒழிய,
ஓகே சார். ம். ம்.
நான் போயிட்டாலும் அந்த ஸ்பேஸ் அங்கேயே தான் இருக்கும், அதுக்கு பாதிப்பே இல்லை.
ம்.
இப்போ எல்லாத்தையும் இந்த ஸ்பேஸ் தானே கண்டெயின் பண்ணி வச்சிருக்கு.
ம். ஆமா சாமி.
இந்த ஸ்பேஸினுடைய இயல்பு குணமே என்னன்னா, எங்க எல்லாம் கேப் இருக்குதோ அங்கெல்லாம் பூந்துக்கும்.
ம். ஆ ஓகே சாமி.
பூமி இருக்கு, பூமியை சுத்தி ஒட்டிலும் வெளிதானே சூழ்ந்திருக்கு எல்லா இடத்துலயும், கொஞ்சம் கூட பிரியவே முடியாது.
ஆ ஓகே. ஆமா ஆமா. ம். இல்ல. ஆமா சாமி.
அதான் இறைவன் சொன்னாங்க, சிவன் வந்து என்னை விட்டு பிரியாம எல்லா நேரத்தையும் என்னை தழுவியே நிக்கிறான்னு சொல்லி.
ம். ம். ம்.
கொஞ்சம் கூட அது கேப்பே கொடுக்கல.
ம்.
பிணந்து நிக்குது, சூழ்ந்து நிக்குது.
ம்.
சரி, லேசா பூமியில கிராக் விழுந்ததுன்னா ஒரு ஓப்பனிங் கிடைக்கும்ல, உள்ள பூந்துருக்குமா?
அப்ப அது உள்ளயும் போயிடும் ஸ்பேஸ். ம்.
சரி, நம்ம உடம்புல எத்தனை இடத்துல ஓட்டை இருக்கு?
வெளியில இருந்து பார்க்கும்போது ஒன்பது, மத்த இடத்துல உள்ள ஸ்பேஸ் இருக்கும் நிறைய. ஒவ்வொரு செல்லுக்கு நடுவுல ஸ்பேஸ் இருக்கும்.
ரோமங்கள் முளைச்ச அத்தனை இடத்துலயும் ஓட்டை தானே இருக்கு.
வாட்டர் ஸ்பேஸ் தான். ஓகே.
நம்ம உடம்பு முழுக்க ஓட்டையா தான் இருக்கு.
ஆமா. ஓகே.
தலையில இருந்து கால் வரைக்கும் ஒவ்வொரு அணுவும் ஓட்டையா தான் இருக்கு.
ம். ம்.
ஸ்பேஸ் இருந்துட்டே தான் இருக்கு.
ஆமா, ஓ அணுக்குள்ளேயும் ஸ்பேஸ் இருக்கு. ஓகே சாமி.
ஆமா, அது ஸ்பேஸ்ங்கிறத விட இடைவெளி இருக்கு.
ம். ஆ, இடைவேளை இருக்கு. ம்.
இப்படி கிராக் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ஸ்பேஸ் பூந்துக்குள்ள.
ம். ஆமா சாமி.
அப்ப இந்த எல்லை இல்லாத பெரிய வெளி நமக்குள்ள கலந்துருக்கு, எல்லா இடத்துலயும் கலந்துருக்கு.
ம். ம்.
ஒரு செல் எடுத்துட்டா அந்த செல்லுக்குள்ளேயும் கலந்துருக்கு, இன்னொரு செல் எடுத்துட்டா அதுக்குள்ளேயும் இருக்கு.
ஆ, ஸ்பேஸ் இருக்கு.
அதை உடைச்சா உடைச்ச உடனே உள்ள பூந்துக்கும்.
ஆ, ஆமா சாமி. ஓகே.
ஆனா ஏற்கனவே நம்ம உடைக்க தேவையில்லை, உள்ளுக்குள்ள ஏற்கனவே பூந்துதான் இருக்கும்.
ம். ம்.
ஒரு எலக்ட்ரானுக்கும் நியூட்ரானுக்கும் புரோட்டானுக்கும் இடையில கேப் இருக்குல்ல, அந்த கேப் இருந்தா தான் சுத்தி வரும்.
ஆமா சாமி. ம். ம். ம்.
இல்லைன்னா மூணு ஒன்னாயிடும்ல.
ஆமா சாமி. ம்.
இந்த கேப் இருக்கிற இடத்துல எல்லாம் இந்த ஸ்பேஸ் பூந்துக்கும்.
ஸ்பேஸ் இருக்கு. ஆ, ஓகே. ஆ.
ஒவ்வொரு அணுவுக்குள்ளேயும் இருக்குல்ல, அணுவை உடைச்சா அதுக்குள்ளேயும் பூந்துரும்ல.
ம், இருக்கு. ஆ. அதுக்குள்ள போடும். ம். குவார்க்கு. ம். ம்.
அணுவை உடைச்சோம்னா அந்த ஸ்பேஸ் தான் வெளியே வரும்.
ஆமா சாமி. ஓகே. ஆ.
சரி, எலக்ட்ரானை உடைச்சா அதுக்குள்ளேயும் இது உள்ளுக்குள்ளேயே தான் இருக்கும்.
ம். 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 ம்.
ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் இது நிறைஞ்சு நீக்கமற எல்லா இடத்துலயும் நிறைஞ்சுதான் இருக்கு.
நிறைஞ்சுதான். ஓகே.
இடைவெளி நிறைஞ்சுதான் இருக்கு. எதுக்கு ஒவ்வொரு மதத்துலயும் ஒவ்வொரு பேர் வச்சுக்கலாம். ஆனா இப்ப கொடுத்த விளக்கமே இறைவனால கிடையாது,
ம். ம்.
விளக்கத்துக்கு உட உட்படாது. இது வந்து முடிஞ்ச வரைக்கும் புரிஞ்சுக்க, நம்முடைய அறிவால புரிஞ்சுக்க, சிந்திச்சு புரிஞ்சுக்க முயற்சி பண்றது, அவ்வளவுதான்.
ம். அவ்வளவுதான்.
அதுதான் விளக்கமானா இல்லை, தாண்டி
ம். ம்.
ஆன்மாவையும் இறைவனையும் வந்து ஆன்மாவைய ஆன்மாவுக்கு மேற்பட்டவன் இறைவன்.
ம்.
இந்த உடம்புக்கு அஞ்சு கோஷங்களையும் அத்தனை இருக்கிறது ஆன்மா.
ம். ம்.
புலன்களையும் உயிரை ஜீவனையும் மனசையும் புத்தி அத்தனையும் இயக்கிறது ஆன்மா.
ம்.
ஆனா ஆன்மாவை இயக்கிறது இறைவன்.
ம். ம்.
ஆன்மாவே தெரியணும்ல,
ஆமா சாமி. ஓகே. ம்.
ஆன்மாவை காட்ட முடியாது.
ம்.
அஞ்சு கோஷங்களையும் குரு காட்ட முடியும்.
ம். ம்.
குரு சொன்னா வந்து அன்னமய கண்ணாடி காட்டிடும்,
ம். பரு பரு பரு. ம்.
கண்ணாடி ஈஸியா காட்டிடும். பிராணமய கோஷத்தை குரு காட்டினா கவனிச்சா புரிஞ்சிடும், பிராணன் ஓடுது தலைக்கு ஏறுதுங்கிறது தெரிஞ்சு போயிடும்.
ம். புரிஞ்சிடும். ம். ம்.
மனோமய கோஷத்தையும் காட்ட முடியும்.
காட்டிடலாம். ம்.
விஞ்ஞானமய கோஷத்தை குரு வளர்க்கவே முடியும் சொல்லி சொல்லி.
ம். ஆமா. ஓகே சாமி. கண்டிப்பா. ம்.
இந்த ஆனந்தமய கோஷத்தை கட்டுப்படுத்தவே முடியும்.
ம்.
இதுக்கு சுக துக்கத்துக்கு ஆசைப்படுற, நல்ல சாப்பாடு இது நல்ல சாப்பாடு தான்,
ம். ம்.
அதுக்கெல்லாம் ஆசைப்படாத.
ம்.
சாப்பாடு ஒரு சுவைதான்,
ம்.
நல்ல உணவு இல்லை, இது சுவையா இருந்தா இது நல்ல உணவு இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஆனந்தமய கோஷத்தையும் கட்டுப்படுத்த முடியும்.
ம். ஓகே சாமி.
இந்த அஞ்சு கோஷங்களையும் இந்த அஞ்சு கோஷத்துக்குள்ளே எல்லாமே அடங்கிடும்.
ம்.
நான்கிற நம்ம ஒரு தன்மை வந்து அடங்கிடும்.
ம். ம்.
ஆனா ஆன்மா அதுக்குள்ள அடங்காது.
ம். ம்.
அதனால இந்த அஞ்சு கோஷங்கள் வரைக்கும் குரு காட்ட முடியும், ஆன்மாவை குரு காட்ட முடியாது.
ம்.
வார்த்தைகளால விவரிச்சு விவரிச்சு சொல்லலாம்.
ம்.
ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊரை வந்து விவரிச்சு விவரிச்சு சொல்லலாம், தூக்கிட்டு வந்து காட்ட முடியாது.
ம். ம். ம்.
கூட்டிட்டு போய் காட்டலாம்.
ஆமா சாமி. ஓகே. ம்.
ஆனா அந்த விளக்கத்துக்கு இது உட்படாது.
உட்படாது. ம்.
ஒரு இடம் இல்லையே அது.
ம்.
ஆன்மாங்கிறது இடமா இருந்தா கூட்டிட்டு போய் காட்டலாம், அது இடம் கிடையாது, காலமும் கிடையாது.
ம். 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 ம்.
காலம் என்பது பருப்பொருளுக்கு உட்பட்டதுதான் காலம்.
ம். ஆமா சார். Okay okay. ம்.
ஒரு காலத்துக்கு உட்பட்ட ஒரு பொருளை இந்த அஞ்சு கோஷங்கள்ல ஏதாவது ஒன்ன வச்சு அனுபவிச்சிடலாம்.
ம். ஆ ஓகே.
இந்த ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, பூமிக்குள்ள சின்ன துளை கிடைச்சா பூந்துக்கும் இல்ல, இந்த ஸ்பேஸ் பார்ட்டிகளுக்கு, பார்ட்டிகள்னு கூட சொல்லக்கூடாது, இருந்தாலும் அந்த ஸ்பேஸ் பார்ட்டிகளுக்கு டைம் கிடையாது, அதுக்கு பவுண்டரி கிடையாது, டைம் பவுண்டரி, அதுக்கு பிறப்பு இறப்பு இல்லை.
ம். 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 ஓ ஆ ஓகே ஓகே கரெக்ட். ம்.
ஏன்னா பூமி உருவாகிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்பேஸ் இருந்தது, அந்த இடத்துலயே தான் இருந்தது.
ம். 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 ம்.
பூமி வந்து அந்த இடத்த கொஞ்சம் ஆக்குபை பண்ணிக்கிச்சா? இல்ல. பூமி வந்த உடனே பூமிக்குள்ள அந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஒவ்வொரு ஹோல்ஸ்க்குள்ளே அந்த ஒரு இடத்துல ஒரு பொருளை வச்சா ஏதோ ஒன்று டிஸ்பிளேஸ் ஆகும்ல.
இல்ல. ம். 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 ம்.
தண்ணியில ஒரு பந்தை போட்டா அந்த அந்த பந்தனோட எடைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வெளில போகணும்.
மேல ஆ வெளியே போவோம். Okay okay. ஆ.
ஆனா இந்த இடத்துல பூமி அந்த ஸ்பேஸ்ல வச்ச உடனே அந்த வெளியில தேவையில்லாம கொஞ்சம் ஸ்பேஸ் வெளியில போகணும்ல, அங்க ரீப்ளேஸ் ஆகணும்ல.
ம். ஆமா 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 சாமி.
ரீப்ளேஸ் ஆகிறது பூமிக்குள்ள சின்ன சின்ன துளைகளுக்குள்ள பூந்துக்கும், வெளியில ஓவர்லேப் ஆகாம.
ம். ஆ ஓகே. ஆ ஆ.
ஒரு பால் இருக்கு, ஒரு பால் முக்கணும்னா
ம். வெளியே போயிடும். ம்.
வெளியே.
இதனுடைய எடைக்கு அது வெளியே போகும். ம்.
ஆனா இந்த பால் ஸ்பாஞ்சு பாலா இருந்தா,
சாமி சாமி
இந்த பால் ஸ்பாஞ்சு பாலா இருந்தா, ஸ்பாஞ்சா இருந்துச்சுன்னா
உறிஞ்சிக்கும்,
ஆஹ் டிஸ்பிளேஸ் ஆகிறதுக்கு பதிலாக உள்ள போயிடும்.
உள்ள போயிடும். ம்.
இதே மாதிரி பூமிக்குள்ள அந்த ஸ்பேஸ் போகுது.
உள்ள போயிடும். Okay okay. ம்.
சரி, இப்ப பூமி அழிஞ்சு போச்சு, உள்ள இருக்கிறதுல என்ன ஆகும்? வெளியில
அது வெளியில இருந்து வெளியில வரும், அவ்வளவுதான். அது அது அந்த அந்த இடத்துல இருக்கும். ம்.
எந்த மாற்றமே அடையாம போனேன் வெளியில வந்தேன் அப்படின்னு எங்கே போனேன் அதே இடத்துலதான் இருக்கேன் அப்படின்னு ஜங்கல் வந்து அப்படியே உட்காந்துக்கும்.
ஆ நிகழாது அதுல. இந்த அதுன்ற நிகழாது. ம்.
உட்கார்ந்து கூட சொல்ல முடியாது, அதுதான் அங்கே இருந்தது ஏற்கனவே.
ம். ஆ ஆ
பூமி தான் வந்துட்டு போச்சு.
ஆ ஆ, ஆ அப்படிதான் சொல்லணும்.
கண்ணாடி இருக்கு, அந்த கண்ணாடியில தோற்றம் ஒரு மனுஷன் தான் வந்துட்டு போறான், தோற்றம் மட்டும்தான் வந்துட்டு போகுது.
ம். ம்.
அந்த கண்ணாடிக்கு எதுக்குமே ஆறும் இல்லை.
ம்.
மாதிரி அந்த ஸ்பேஸ் அப்படியே தான் இருக்கு, எந்த களங்கத்துக்கு உட்படாம.
ம்.
இது வந்து கொஞ்ச நேரம் உறிஞ்சி உள்ளுக்குள்ள வச்சுக்கிச்சு. அந்த உறிஞ்சி உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்ட ஸ்பேஸும் அதே இடத்துல தான் இருந்துச்சு, வேற எங்கேயும் போல.
ம். ம்.
கொஞ்ச நேரம் பவுண்டரிக்கு அகப்பட்ட மாதிரி அது தெரிஞ்சுது, ஆனா அது பவுண்டரிக்கு அகப்பட்டல.
ம். ஓகே.